கியா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா குளோபலாக EV3 அப்படிங்கிற ஒரு காரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் MG நிறுவனம் அவங்க ஸ்டார்ட் பண்ணி 100 வருஷத்தை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா கோமெட் காரில் வந்து ஸ்பெஷல் எடிஷனையும் வந்து விற்பனைக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கியா நிறுவனம் EV3 அப்படிங்கிற ஒரு காம்பாக்டான SUV காரை பார்த்தீங்கன்னா குளோபலாக வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப போல்டான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. கியா நிறுவனத்தில் ஆல்ரெடியே விற்பனையில் இருக்கக்கூடிய EV9 அப்படிங்கிற ஒரு கார் வந்து எக்கச்சக்கமான விருதுகளை வாங்கின ஒரு கார். அந்த கார் ஓனர்ஸ் கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா EV3 அப்படிங்கிற ஒரு காரை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு கியா வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த கார் வந்து ப்ரீமியம் அம்சமாகவும் இருக்கும், அதே நேரம் வந்து ஸ்பெஷலாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 9 விதமான கலர் ஆப்ஷன்ஸில் இந்த காரை வந்து நம்மளால் வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 பேர் வந்து தாராளமாக சௌகரியமாக வந்து பயணம் பண்ணுற மாதிரி நல்ல இடவசதியோடு பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதேமாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா மல்டி அட்ஜஸ்டபிள் ஆம்பியன் லைட்டிங், அதேமாதிரி அல்ட்ரா ப்ரீமியம் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் அதிகமாக ஏற்றிட்டு போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் இந்த சீட்ஸில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்மலாக மற்ற கார்களில் வந்து நம்ம சீட்டை வந்து சாஞ்சு நம்ம வந்து ஒரு குட்டி தூக்கம் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இருக்கும். பட் மற்ற கார்களில் இருக்கிறத விட அதிகமாகவே வந்து சாஞ்சு ரெஸ்ட் எடுக்க முடியும் இந்த காரில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. 12.3 இன்ச்சில் டிஜிட்டல் கிளஸ்டர், 5 இன்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வென்ட்ஸு, 12.3 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், கிளைமேட் கண்ட்ரோல் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி cruise control, drive mode, navigation இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. பேட்டரியை பொறுத்த வரைக்கும் 58.3 கிலோவாட் மற்றும் 81.4 கிலோவாட் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷனில் வந்து கிடைக்குது. அதிகபட்சம் 283 NM டார்க்கை வந்து இந்த மோட்டார் வந்து வெளிப்படுத்தும். டாப் ஸ்பீடு வந்து 170 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து போகலான்னு சொல்லியிருக்காங்க. 7.5 செகண்ட்லேயே நம்மளால் 100 கிலோமீட்டர் வேகத்தை வந்து ரீச் பண்ணிட முடியும். ஒரு முழு சார்ஜில் 400லேருந்து 600 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரேஞ்சுக்காகவே இந்தியாவில் இந்த கார் விற்பனைக்கு வரும்போது நிறைய பேர் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. 2024 எண்டில் பார்த்தீங்கன்னா குளோபலாக இந்த காரை வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. 2025 ஆரம்பத்தில் இந்த காரை இந்தியாவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த கார் இந்தியாவுக்கு விற்பனைக்கு வரும் பட்சத்தில் டாடா நெக்ஸான், MG ZS போன்ற EV கார்களுக்கு வந்து கடுமையான போட்டியாக இது வந்து இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா MG நிறுவனத்தினுடைய நியூ VARIANT. MG நிறுவனம் வந்து 1924ல் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இங்கிலாந்தில். இப்போ வந்து 100 வருஷத்தை பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதற்காக வந்து அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய ஹெக்டர், ஆஸ்டர், ZS இந்த மாதிரி கார்களில் வந்து நியூ VARIANT வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது 100 இயர் லிமிடெட் எடிஷன் அப்படிங்கிற VARIANT வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த ஸ்பெஷல் எடிஷன் வந்து இப்போ கோமட் கார்லையும் வந்து வந்திருக்கு. எவர் கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கலரை பார்த்தீங்கன்னா அந்த கோமட் காருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் 17.3 கிலோவாட் திறன் கொண்ட பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ரேஞ்ச் வந்து 230 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டிசைன் வைஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் கொடுத்துருக்காங்க. புது கலரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த புது கலர் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி இந்த காரில் நம்ம பார்த்தாதது நல்லா டார்க் க்ரீனில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் Tata Tiago EV, Tata Punch EV, Citroen EC3 போன்ற கார்களுக்கு வந்து போட்டியாக விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.